Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? பச்சை சுண்டைக்காய் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நடுவில் கத்தியில் சின்னதாக ஒரு கீரல் போட்டு சைடில் வைங்க. ஒரு கடாயில் இல்லை ஒரு பேனில் நீங்கள் எதில் பண்ணுறீங்களோ அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், வெந்தயம் தாளிச்சிட்டு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை சுண்டைக்காவை சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. ஒரு பெரிய தக்காளியை வந்து நான் கட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா வதங்கி வரும்போது ஒரு எலுமிச்சம் சைஸு புளி எடுத்துகிட்டு நல்லா அதை 3 கப்பு தண்ணி வர மாதிரி நல்லா தண்ணி எடுத்து பிழிஞ்சு அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு வந்து புளி பேலன்ஸ் பண்ணி வர்றதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு.